எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வழக்கம் போல் ரொம்ப முக்கியமான விஷயந்தான், ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன். முக்கியமாக மலச்சிக்கல் இருக்கு இல்லையா, அது மனச்சிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மலச்சிக்கல் இருந்தால் நம்ம மனசு வந்து பயங்கரமாக கஷ்டப்படும், பெரிய பிரச்சனையாக இருக்கும், தொந்தரவாக இருக்கும். அதனால தான் மலச்சிக்கல் ஒரு மனச்சிக்கல் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, மலச்சிக்கலை போக்குறதுக்கு ஒரு அஞ்சு வகையான ஃப்ரூட்ஸு, பழங்கள் நான் சொல்ல போகிறேன். ஏன்னா இந்த அஞ்சு வகையான ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய நார்ச்சத்து நிறைந்திருக்கு. இதை நீங்கள் தினமும் சாப்பிட்டீங்கன்னா, அதாவது அஞ்சு ஃப்ரூட்டும் டெய்லி சாப்பிட வேண்டாம், ஒரு நாளைக்கு ஒன்று வீதம் வச்சு சாப்பிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் சொல்லக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனையே சுத்தமாக இருக்காது, மனசும் நல்லாயிடும். வரிசையாக பார்க்கலாமா என்னன்னு? அஞ்சாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிவி பழம். தெரியாதவங்க அந்த பிக்சரை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸு கிவி பழம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு ரெண்டு கிராம் அளவுள்ள ஃபைபர் நார்ச்சத்து உங்களுக்கு கிடைக்குது. இந்த நார்ச்சத்து பார்த்தீங்கன்னா மலத்தை ஈஸியாக வெளியேற்றுறதுக்கு ரொம்ப உதவி புரியுது. நம்மளோட டெய்லி நீட்ஸ் இருக்கு இல்லையா, தினமும் எவ்வளோ ஃபைபர் வேணும் அப்படின்னு இருக்குது, அதில் எட்டு சதவீதத்தை வந்து நீங்கள் ஒரு கிவி பழம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அது பூர்த்தி செய்யுது. நாலாவது இடத்துல பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸு. உங்களுக்கு தெரியும் இல்லையா, எலுமிச்சை, ஆரஞ்சு ரெண்டுமே சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் தான், முக்கியமான ஃப்ரூட்ஸு. இதில் நார்ச்சத்து நிறைய நிறைஞ்சிருக்குங்க. ஒரு மீடியம் சைஸு ஆரஞ்சோ இல்லை லெமனோ ஜூஸாகவோ இல்லைனா நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கனாலோ, பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜூஸை விட சாப்பிட்றது நல்லது. அப்போ தான் உங்களுக்கு நார்ச்சத்து ஃபைபர் முழுமையாக கிடைக்கும். லெமனை நம்மளால் கண்டிப்பாக சாப்பிட முடியாது, ஊறுகாய் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட முடியும். ஆனால் ஆரஞ்சு பழம் நல்லா சாப்பிட்லாம். ஒரு மீடியம் சைஸ் ஆரஞ்சு பழம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நாலு கிராம் அளவுள்ள ஃபைபர் உங்களுக்கு கிடைக்குது. இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய அன்றாட தேவையில் பதினாலு பர்சன்டேஜ் ஃபோர்டீன் பர்சன்டேஜை இது வந்து நம்மளுக்கு தீர்த்து வைக்குது. மூணாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள். ஆப்பிள் உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஒரு ஆப்பிள் டெய்லி சாப்பிட்டோம்னா டாக்டரை பார்க்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. எதுக்கு அப்படின்னா இதில் நார்ச்சத்து மட்டும் இல்லாமல் வைட்டமின்கள், மினரல்ஸ் எல்லாமே நிறைஞ்சிருக்குங்க. இந்த ஆப்பிளும் பார்த்தீங்கன்னா அந்த ஆரஞ்சு மாதிரியே நம்மளுடைய தினசரி தேவையில் பதினாலு பர்சன்டேஜை பூர்த்தி பண்ணுது. அதாவது ஒரு மீடியம் சைஸ் ஆப்பிள் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நாலு கிராம் அளவுள்ள ஃபைபர் நார்ச்சத்து உங்களுக்கு கிடைக்குது. ஆப்பிளும் ஆரஞ்சும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேமாக தான் இருக்குது ஃபைபர். ஆப்பிள்லேயும் ஆரஞ்சுலையும் இருக்கக்கூடியது பெக்டின்னு சொல்லக்கூடிய சொல்யூபிள் தான், நீரில் கரையக்கூடியது தான். இந்த ஃபைபர் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா நீரில் கரைஞ்சி அதன் மூலமாக மலத்தை குடல்லேருந்து ஈஸியாக வெளியே தள்ளுறதுக்கு ரொம்ப பெருமளவு உதவி பண்ணுது. ரெண்டாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட். ட்ராகன் அப்படின்னாலே பெருசுன்னு அர்த்தம் இல்லையா, அது ரெண்டாவது இடத்துல இருக்குது. இந்த ட்ராகன் ஃப்ரூட் தெரியாதவங்க இந்த படத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் மொத்தம் டூ டைப்ஸ் இருக்குங்க. ஒன்று வந்து மேலே சிவப்பு கலர் தோல் இருக்கும், ரெட் கலரில். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எல்லோ கலர், மஞ்சள் கலரில் தோல் இருக்கும். இந்த ரெண்டு வகையான ட்ராகன் ஃப்ரூட் வந்து மார்க்கெட்டில் இருக்குது. ஒரு மீடியம் சைஸ் ட்ராகன் ஃப்ரூட் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அஞ்சு கிராம் அளவுள்ள ஃபைபர் நார்ச்சத்து கிடைக்குது. இது தினசரி தேவையில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் எயிட்டீன் பர்சன்டேஜை பூர்த்தி பண்ணுது. ட்ராகன் ஃப்ரூட் வெளியே தான் தோல் அப்படி இருக்குமே தவிர உள்ளே வந்து வெள்ளை கலரில் பிளாக் சீடு வச்சு கருப்பாக இருக்கும். அந்த சீடெலாம் சின்ன சின்ன சீடு வந்து கருப்பாக இருக்கும். அந்த ஃப்ரூட் உள்ளே பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் இருக்கும். நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த சீடே ஒரு ஃபைபர் தான், ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த மலச்சிக்கலை போக்குறதுல பார்த்தீங்கன்னா முதலாவது இடத்துல என்ன இருக்குன்னு தெரியுமா? பியர் அப்படின்னு சொல்லக்கூடிய பேரிக்காய். இதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், ஆப்பிளை விட நார்ச்சத்து வந்து பயங்கரமாக இருக்குங்க. இதில் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் பேரிக்காய் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அதில் அஞ்சு புள்ளி அஞ்சு கிராம் அளவுள்ள ஃபைபர் நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கு. மலச்சிக்கலை போக்குறதில்ல நான் சொன்ன அந்த அஞ்சு பழங்கள்லேயே முக்கியமான பழம்னு பார்த்தீங்கன்னா பியர் அப்படின்னு சொல்லக்கூடிய பேரிக்காய் தான். அதனால தான் இது முதல் இடத்துல இருக்குது. அதனால் உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் முதல்ல வாங்கி சாப்பிட வேண்டிய பழம் வந்து பியர்னு சொல்லக்கூடிய பேரிக்காய் தான். இன்னொரு விஷயம், இது ரொம்ப சீப்பான பழம் தான். சாப்பிடுங்க, பயனடைங்க. இப்போ நம்ம அந்த அஞ்சு பழங்களை பார்த்தோம் இல்லையா, அந்த அஞ்சு பழங்களையும் ஒரே நாளில் சாப்பிடணும்னு அவசியம் இல்லைங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பழம் வச்சு சாப்பிடுங்க. அஞ்சுமே எஃபெக்டான பழங்கள். நம்பர் ஒன் இடத்துல இருக்குது பியர் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டுமே சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஃபைபர் அதிகமாக இருந்தாலும் கூட மற்ற சத்துக்கள் மற்ற பழங்களில் பியரை விட அதிகமாக இருக்கலாம். அதனால் நான் சொன்ன அந்த அஞ்சு பழங்களுமே மலச்சிக்கலை போக்குறதுல ஃபைபர் அதிகமாக உள்ள பழங்கள். இதை வாரத்துக்கு அஞ்சு நாளுக்கு ஒவ்வொரு நாள் ஒரு பழம் வீதம் அஞ்சு நாள் சாப்பிட்றே வாங்க. மலச்சிக்கல் இல்லாமல் மனச்சிக்கல் இல்லாமல் நிம்மதியாக வாழலாம். முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த கான்ஸ்டிபேஷன் சொல்லக்கூடிய மலச்சிக்கலால் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான சைடு எஃபெக்ட்லாம் வருதுங்க. வெறும் மலச்சிக்கல் மலச்சிக்கலாக இருந்தால் பரவாயில்ல, அது உடம்புலையும் சிக்கலை ஏற்படுத்துது. அதனால் அதை போக்க வேண்டியது நம்ம கடமை. நான் சொன்னதை ஃபாலோ பண்ணிவிட்டு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வழக்கம் போல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டை போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி மெம்பர்லாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயனடையட்டும். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.